Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க ஸ்வீட்டு கடை வெங்காய பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்கிறப்ப ஸ்வீட் கடையில் செய்கிற அதே டெக்ஸ்சரில் அதே ம அதே சுவையோடு நம்மளும் செய்யலாம். புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபியெல்லாம் நீங்கள் கற்றுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீட்டில் பாராட்டும் கிடைக்கும், எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. அந்த வகையில் நான் சிம்பிளாக எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், இதை நான் அரிஞ்சே காட்டியிருப்பேன். உங்களுக்கு வந்து அது தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து முதல்ல முழுசாக எல்லாத்தையும் காட்டிடுறேன். இது ரெண்டு பெரிய வெங்காயம், பூண்டு பல் ஒரு ஏழு எட்டு பல் முழுசாக பெரிய பல்லாக எடுத்து வச்சுருக்கேன், தோலெல்லாம் உரிக்காமல். கருவேப்பிலை ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, சோம்புத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூனு, சீர் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூனு, கடலை மாவு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நமக்கு தேவைப்படும். அதை நான் போடும்போதே உங்களுக்கு அளவுகளை சொல்கிறேன். பெருங்காயத்தூள் தேவையான அளவு நம்ம போட்டுக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தையெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சியை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இப்போ குழந்தைங்கள்லாம் சாப்பிடுதுன்னா பெரிய பெரிய பீஸாக இடித்து போட முடியாது. பூண்டை மட்டும் நான் தோலோட ஒரு எட்டு பல்லு பூண்டு நல்லா பெரிய பல்லாக எடுத்து தோலோடு இடித்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாயை சில பேர் கிராஸில் வெட்டி அப்படியே போடுவாங்க, அது பெரியவங்களுக்கு ஓகே. சின்ன குழந்தைங்கள்லாம் சாப்பிடுதுன்னா இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு போடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு அந்த உரைப்பு தெரியாமல் இருக்கும். கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கணும் வெங்காயத்தை. ரொம்ப கரடு முரடாலாம் வெட்டாமல் நல்லா ஃபைனாக நீட்டை நீள வாக்கில் நம்ம வந்து நல்லா மெல்லிசாக அரிஞ்சு வச்சுக்கணும். ரெண்டு பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப பல்காலாம் செய்யலை, எளிமையான முறையில் தான் இருக்குது இந்த ஸ்நாக்ஸு. நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம். அதோட ப்ரிப்ரேஷனை பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதில் வெங்காயத்தை அரிஞ்ச ரெண்டு வெங்காயத்தையும் நான் நல்லா கையால் முதல்ல இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். அது அப்படியே உதிரு உதிராக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் இப்போ நம்ம எதுவும் சேர்க்கல. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். அப்புறம் ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணி செய்கிறப்ப தான் இது பர்ஃபெக்டாக வரும். இப்போ வெங்காயத்தை இந்த மாதிரி உதுத்து விட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ இந்த மாதிரி உதிரு உதிராக இருக்கணும் வெங்காயம். இது வந்து இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா உதிரு உதிராக அந்த வெங்காயத்தை நம்ம உதுத்து விட்டுக்கிறோம். இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பூண்டு இடித்த பூண்டு தோலோடு தான் இடிச்சிருக்கேன். துருவன இஞ்சி தூ இஞ்சி அது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். சோம்புத்தூள், மிளகாய்த்தூள் ரெண்டுமே ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு நாலு கொத்து உருவி சேர்த்துருக்கேன்.
இப்போ ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், இது ஃப்ளேவருக்காக. டேபிள் சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன். இவ்வளோ தான் ஃபஸ்ட்டு சேர்க்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு பொருளெல்லாம் சேர்க்கணும். இப்போ இதை நல்லா கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சி நல்லா தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. இந்த டயத்தில் தண்ணியை ஊற்றக்கூடாது, அதுதான் முக்கியம். நல்லா அந்த வெங்காயத்தில் உள்ள ஈரப்பசையிலே இந்த மசாலாலாம் அதில் நல்லா அந்த வெங்காயத்தில் ஊறுற அளவுக்கு நல்லா அதுக்கு மசாஜ் பண்ணுற மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கையால் அமுக்கி விட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துடணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி உதிரு உதிராக இருக்கும். அப்போ தான் வந்து நம்ம பக்கோடா போடுறப்ப நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம கடலை மாவு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயத்துக்கு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிக அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு, இது பச்சரிசி மாவு. நாங்கள் இடியப்ப மாவு இருந்தால் கூட அதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து இப்படி வச்சுட்டு ஓரளவுக்கு இப்போ நம்ம வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். இதுக்கு வந்து டால்ட்டா இது டால்ட்டா ஊற்றி நிறைய பேர் செய்வாங்க. ஸ்வீட் கடையிலெல்லாம் டால்ட்டா ஊற்றுவாங்க. நான் டால்ட்டாலாம் சேர்க்க மாட்டேன் எப்போதுமே என்னோடய சமையலில். நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் இல்லைன்னா நெய் இல்லைன்னா பட்டர் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் இன்றைக்கி விட்டுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த எண்ணெய் அந்த வெங்காயத்தில் உள்ள ஈரப்பசை அதிலே தான் நம்ம பிசையணும். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. பிடிச்சா இந்த அளவுக்கு உருண்டை வர்ற அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் கையில் கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையிறப்பே அந்த த வெங்காயத்தில் உள்ள தண்ணியே அதை நல்லா பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி மாற்றிரும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா அமுக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம பொரிக்கணும். எண்ணெய் சூடாகிற நேரம் இது வந்து மேரினேட் பண்ணி இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கிள்ளு வத்தல்லாம் நம்ம போடுவோம்ல, அது மாதிரி கையால் அப்படியே உதுத்து விட்டு நம்ம போட வேண்டியது தான். எண்ணெயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அதே சமயம் வெங்காயம் கருகிடக்கூடாது. இது ரெண்டு மே டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா போட்டதுக்கப்புறம் திருப்பியெல்லாம் விட்டுற வேணாம். இந்த மாதிரி உருட்டி கூட போடலாம். நீங்கள் புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு வரலக்கா, எனக்கு வந்து உதுத்தெல்லாம் விட முடியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி உருட்டிட்டு கூட போடலாம். இப்போ நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். போட்ட உடனே கரண்டியை போட்டு கிளறுனீங்கன்னா அப்படியே பிச்சு பிச்சுக்கிட்டு போயிடும், கருகி போகும். அது நான் அந்த அந்த அதோடய ஒன்று சேர்ந்து இருக்கிறப்ப தான் அந்த பக்கோடா வந்து நல்லா வெந்து வரும். இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் நமக்கு. இந்த பக்கோடா வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். போட்டோன்னேலாம் செவந்து வராது. கொஞ்சம் பொரிஞ்சு அந்த மேலே உள்ள பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா அடங்கிடணும். அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் இந்த பக்கோடா வந்து ஒரு நாலு நாள் வரைக்கும் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டே போகாது. இந்த இந்த பக்குவத்தில் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக கெட்டு போகாது. இது வந்து நாலு நாள் கூட இருக்காது, செஞ்ச உடனே காலியாக போயிடும். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். இது ஒரு டீ டீ போட்டு வச்சுட்டு சாப்பிட்லாம். இல்லை ஸ்நா நம்ம சாப்பாட்டுக்கே ரசம் சாதம் சாம்பார் சாதம்லாம் வச்சோம்னா அதுக்கு ஒரு தொட்டுக்க மாதிரி வச்சுட்டு நம்ம சாப்பிடலாம். செஞ்சு ஒரு டப்பாவில் வச்சுட்டிங்கன்னா நல்லா ஆற வச்சு டிஷ்யூ பேப்பர் போட்டு அடியில் வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ அடுத்த ஷிஃப்ட்டும் நம்ம பொரிச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ம மிச்சம் இருக்கிற வெங்காயத்தையும் நான் போட்டுக்கிறேன். இதே மாதிரி வெங்காயம் ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கெல்லாம், நல்லா இம்யூனிட்டி பவர் நிறையா இருக்கும். வெங்காயம் வெங்காய பக்கோடா இதெல்லாம் திங் வெங்காயம் திங்காத குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி த பழகுங்க. என் குழந்தைங்களுக்கு நான் இப்போலேருந்தே வெங்காயம் நிறைய கொடுத்து பழகிட்டேன். பச்சையாகவே கூட சாப்பிடுவாங்க.
இப்போ மிச்ச மிச்சம் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். வீட்டில் ஸ்நாக்ஸ் கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. என்ஜாய் பண்ணி கடையில் செஞ்ச மாதிரியே செஞ்சுருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க உங்கள்கிட்ட. இப்போ இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இதையெல்லாம் எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுருங்க. கண்டிப்பாக இதில் கொஞ்சமாக எண்ணெய் இருக்கும். இதில் எண்ணெய் குடிக்கலை, அந்த அளவுக்கு குடிக்கலை. நான் ஊற்றின எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா நம்ம ப்ரிப்ரேஷன் கரெக்டாக பண்ணிட்டோன்னா எண்ணெய் குடிக்காது. நம்ம அதிகமாக தண்ணியெல்லாம் ஊற்றி கொல கொலன்னு பண்ணிட்டோன்னா அது கண்டிப்பாக எண்ணெய் குடிக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் போட்டு பொரித்து எடுத்துட்டேன். அவ்வளோதான். இப்போ ரெடி ஆயிடுச்சு வெங்காய பக்கோடா. இது ஈஸியான ஒரு ரெசிபி தான். செய்கிற ப்ரிப்ரேஷனை கரெக்டாக செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா வரும். பார்க்குறதுக்கே எப்படி கலர்ஃபுல்லாக அதே அதே இதில் நான் செஞ்சுருக்கேன். இது வந்து பல தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு கடையே வைக்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை செஞ்சு முடிக்கலாம். பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு. நான் கொஞ்சமாக கருவேப்பிலையை பொரித்து போட்டிருக்கேன் லாஸ்ட்டில், அந்த ஸ்வீட் கடையில் கொடுக்குற மாதிரியே. இதில் பச்சை மிளகாயை கூட பொரிச்சிட்டு போடுவாங்க. நான் இப்போ எடுத்து கையில் புட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்படி எடுத்திங்கன்னா அப்படியே படக்குன்னு உடையும். அது அந்த சவுண்டு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த பக்கோடா. நம்ம கையில் எடுத்து உடச்சோன்னா இந்த மாதிரி இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த வெங்காய பக்கோடா. வெங்காய பக்கோடா ஸ்வீட் ஸ்டாலுக்கெல்லாம் போனோம்னா வெங்காய பக்கோடா தான் ஃபஸ்ட்டு சாய்ஸே என்னோடது. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் வாங்குவாங்க எங்கள் வீட்டில். வெங்காய பக்கோடா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ப்ரிப்ரேஷனை செய்யுங்க, கண்டிப்பாக நாலு நாள் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிடலாம். டீ டைமு இல்லை சாப்பாட்டுக்கு தொட்டுக்கையாக கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வெங்காய பக்கோடா ரெசிபி பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.